அருட்பெரும் ஜோதி. எல்லா விதமான கடன் பிரச்சனையையும் பணத்தடையையும் செல்வத்தடையையும் சரி செய்யக்கூடிய சூட்சமமான சக்தி மிக்க நூறு சதவீதம் நிரூபிக்கப்பட்ட ஒரு வழிபாடுதான் தேய்பிறை அஷ்டமி ராகு கால சொர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் கடைசி தேய்பிறை அஷ்டமி வரும் திங்கட்கிழமை மார்கழி தேய்பிறை அஷ்டமி வருகிறது. உங்க மனசுல இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட செல்வத்தடையும் சரியாகுங்க நான் சொல்ற வழிபாடுகளை செஞ்சா. இது கொங்கணரின் வாக்கை நான் உங்களுக்காக பகிர்ந்து கொள்கின்றேன். முழுமையாய் பாருங்கள், பயன்படுத்துங்கள், வெற்றி பெறுங்கள், வாழ்க. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை, குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. அனைவருக்குமே செல்வம் சார்ந்த பிரச்சனைகள் தீர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம எல்லா முயற்சியிலும் செய்வோம். அதுல மிக முக்கியமான ஒரு வழிபாடு தான் தேய்பிறை அஷ்டமி வழிபாடு. நான் கடந்த பதினஞ்சு ஆண்டுகளாக வழிபடக்கூடிய ஒரு சித்தர், எனது குருநாதர், என் வாழ்க்கையில பல அற்புதத்தை ஏற்படுத்தியவர் கொங்கணர். அந்த கொங்கண சித்தர் வந்து சொர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாட்டையும் சிவ வழிபாட்டையும் பெருமாள் வழிபாட்டையும் சூட்சமமாக தாந்திரிகமாகவே செய்தார். அவர் தேய்பிறை அஷ்டமி ராகுகால நேரத்தில் யார் ஒருவர் சொர்ண ஆகர்ஷண பைரவரை மனதார் நினைத்து தங்கக்காசு பரிகார வழிபாட்டை செய்கிறார்களோ அவர்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய தங்கம் சார்ந்த செல்வம் சார்ந்த தடைகள் அத்தனையுமே சரியாகும்னு சொல்லியிருக்கிறார். அதன்படி வரும் திங்கட்கிழமை, அதாவது ஞாயிற்றுக்கிழமை மாலையே தேய்பிறை அஷ்டமி தொடங்கினாலும் சரியா ராகுகால அஷ்டமின்னு பார்த்தோம்னா வரும் திங்கட்கிழமை டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி காலையில சரியாக ராகு கால நேரமான ஏழு முப்பதுல இருந்து ஒன்பது மணிக்கு இதை செய்யுங்க. அந்த நாளே உங்களுக்கு பல பிரச்சனை மனசுல சரியாகும். என்ன செய்யணும்? வீட்டில் செய்யறவங்களா இருந்தா ஒரு எலுமிச்சம்பழம் ஒரு தேங்காய் சரிபாதியா உடைச்சு எலுமிச்சம்பழம் தீபமும் தேங்காய் தீபமும் போட்டு செவ்வரளி மாலையை ஒரு பூவா செஞ்சு உங்க வீட்டில் இருக்கக்கூடிய சாமி படத்துக்கோ அல்லது பைரவர் படத்துக்கோ போட்டுக்கணும். சொர்ண ஆகர்ஷண பைரவர் படத்தை தாராளமாக வீட்டில் வைக்கலாம். வச்சதுக்கு அப்புறம் அதற்கு முன்னாடி ஒரே ஒரு புது அகல் விளக்கு, மண் அகல் விளக்கு தீபம் ஏற்றிட்டு இந்த மூன்று தீபங்களையும் கண்ணால பார்த்து நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் கால காலாய வித்மகே கால பைரவாய தீமகி தன்னோ கால பைரவ பிரசோதயாத். எனது கெட்ட காலத்தை எல்லாம் நல்ல காலமாக மாற்றித்தாருங்கள் பைரவரே என்று சொல்ல வேண்டிய மந்திரம். அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமான மந்திரம், ஓம் ஸ்வனத்மஜாய வித்மகே சூலஹஸ்தாய தீமகி தன்னோ பைரவ பிரசோதயாத். இது பைரவரோட காயத்ரி மந்திரம். இந்த காய் காயத்தை திரியாய் மாற்றி பைரவருக்கு சமர்ப்பித்தோம் என்றால் பைரவர் நமக்கு முழு ஆசிகளையும் தருவார். உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட செல்வத்தடையும் சரி செய்வார். அது ஒரு இருபத்தி ஏழு முறையும். அதற்கப்புறம் ஓம் பம் சொர்ணாகர்ஷண பைரவாய நம, ஓம் பம் சொர்ணாகர்ஷண பைரவாய நம. இது காசியிலேயே சூட்சமமாக சொல்லித்தரக்கூடிய தீட்சை தரக்கூடிய பைரவரோட மந்திரம். இந்த மந்திரத்தை சொர்ணம் சேரணும், தங்கம் சேரணும், செல்வம் சேரணும்னு நீங்க சொல்லணும். ஓம் பம் சொர்ணாகர்ஷண பைரவாய நமக, ஓம் பம் சொர்ணாகர்ஷண பைரவாய நமக. இதை சொல்ல சொல்லவே உங்களுக்குள்ள யான பலம் கிடைக்கும். பைரவர் முழுசா உங்களுக்குள்ள இறங்குவாரு. இது கண்கூடா நீங்க பார்க்க முடியும். இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லி வரும்போது பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம், எதா இருந்தாலும் சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற உணர்வு வரும், சரியும் ஆகும். வழிபாடுகள் முடிஞ்சதுக்கு அப்புறம் பிஸ்கட்டை பொடி பண்ணி எறும்புகளுக்கு போடுங்க. பிஸ்கட்டை வீட்டுக்கு பக்கத்துடைய நாய்க்கு போடுங்க. தீபம் அணைஞ்சதுக்கு அப்புறம் அதெல்லாம் ஓடுற தண்ணியில தூக்கி போடுங்க. அன்று இரவு படுக்க போகும்போது சொர்ணாகர்ஷண பைரவர் அஷ்டகத்தை முழுமையா ஒரு முறை படிங்க. தனம் தரும் பைரவர் தளரடி பணிந்திடும் தளர்வுகள் தீர்ந்து விடும். இதை படிக்க படிக்கவே தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இதை இரவு படிச்சுட்டு உறங்குங்கள். காலை நேரத்தில் இதை செய்ய முடியாதவங்க தேய்பிறை அஷ்டமி இரவு எட்டு மணிக்கு சொர்ணாகர்ஷண பைரவர் அஷ்டகத்தை முழுமையாக படிச்சுட்டு அஞ்சே அஞ்சு பிஸ்கட்டை வீட்டுக்கு பக்கத்தில் கூடிய நாய்க்கு போட்டு பாருங்க. நீண்ட கால பிரச்சனைக்கு உடனே தீர்வுகளை தருவார் பைரவர். இதை அனைவருமே கடைபிடியுங்கள். மறக்காம இதை செயல்படுத்துங்க. யாரு செயல்படுத்த போறீங்க? கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பைரவா அப்படின்னு பதிவு செய்யுங்க. நான் அந்த நாள்ல நம்மளோட கோயம்புத்தூர் தென்கைலாய வெள்ளிங்கிரி மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய நம்மளோட குபேர பீடத்தில் இருக்கக்கூடிய சொர்ணாகர்ஷண பைரவருக்கு சிறப்பு பூசணி பரிகார வழிபாட்டை செய்ய இருக்கின்றோம். நீங்க இந்த வழிபாடை வீட்டில் செய்ய முடியலன்னா கீழே தொலைபேசிகள் தொடர்பு கொண்டு உங்க சார்பாக நம்மளோட குபேர பீடத்துல பூசணிக்காய் வழிபாட்டை உங்களுக்கு போட்டு சங்கல்பம் பண்ணி பிரசாதமும் உங்களுக்கு அனுப்பி விடுவோம். தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். நல்லது நடக்கும். வாழ்க. வரும் ஜனவரி ஒன்றிலிருந்து வெற்றி நமதே அப்படிங்கிற ஒரு வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு நடக்குது. கண்டிப்பா அனைவருமே கலந்து கொள்ளுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்ட இருபத்தஞ்சு கோல்டன் ரகசியங்களை உங்களுக்கு சொல்லித்தர போறேன். அதை கடைபிடிச்சாவே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பெரிய வெற்றியை அடைய முடியும். கொங்கணரோட முழு ஆசீர்வாதத்தோட ஒரு முக்கியமான ஒரு சக்தி மிக்க ஒரு புது பயிற்சி வகுப்பை வரும் ஜனவரி ஐந்தாம் தேதி ஈரோட்டில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த பயிற்சி வகுப்போட சிறப்பு என்னன்னா, கொங்கண சித்தர் இந்த சூட்சமமான பூலோகத்தில் இருக்கக்கூடியவங்க பூலோக இல் வாழ்க்கையில செல்வ செழிப்போட வாழ்வதற்கு பல்வேறு விதமான சூட்சும ரகசியங்களை வெளிப்படுத்தி இருக்கிறார். அந்த சூட்சும ரகசியங்களை கல்பத்தரு அப்படிங்கிற சகலகாரிய சித்தி யோக சூட்சும ரகசியத்தை நான் ஒரு பயிற்சி வகுப்பா உருவாக்கி இருக்கேன். இதுல நீங்க கலந்து கொள்வதன் மூலமாக தங்கம் சேரும், பணம் சேரும், குடும்பத்துல செல்வங்கள் பெருகும், தெளிவான மனநிலை ஏற்படும், உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான மன அழுத்தங்களும் பயங்களும் காணாமல் போகும். இந்த பயிற்சி வகுப்பு கண்டிப்பா அனைவருமே கலந்துக்கங்க. அற்புதமான இந்த பயிற்சி வகுப்பை பற்றி விவரங்கள் தெரிந்து கொள்ள தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். கொங்கணர் வருகிறார் உங்கள் வாழ்வை வளப்படுத்த. விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் பைரவா.